Hi friends, welcome to Eden Garden and Kitchen. நீ வாடாமல்லி நான் சூடா அல்லி அப்படிங்கிற மாதிரி இந்த வாடாமல்லி பூவையெல்லாம் சூடவே மாட்டோம். நம்ம ரொம்ப லீஸ்ட்டாக இதெல்லாம் வந்து வேல்யூ பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அற்புதமான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குதுன்னு சித்த வைத்தியம் சொல்லுது. இந்த வாடாமல்லி பூவை யூஸ் பண்ணி நம்ம டெய்லி ரொட்டீனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான மாய்ஸ்சரைசர் வந்து நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாங்க. இதை சொன்னது வந்து எங்கள் அம்மா எனக்கு, பாப்பா எல்லா செடியும் வச்சுருக்கேன், இந்த வாடாமல்லி செடி அம்மா அதனால என்னம்மா யூஸ்ன்னு என்ன இப்படி கேட்டுட்டேன் அப்படின்ட்டு அவங்க ஏதோ சித்த வைத்திய குறிப்பில் அவங்க படித்ததை கேள்விப்பட்டதை என்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் new year collection of plants அப்படின்ட்டு நான் ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. அப்போ சொல்லி இந்த வாடாமல்லியை வாங்கினதுக்கு ஒரு பிளான் இருக்குது அப்படின்ட்டு. அது இந்த பிளான் தான். ஒரு 4-5 பூக்களோடு இருந்தது. இப்போ டெரஸில் சும்மா ஒரு தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதாவது பார்க்க பார்க்க பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க, மட மட மடன்னு. இதிலிருந்து வந்து ஒரு 10 பூ மட்டும் பறித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்ல வெயில் வேணும். ஒரு 3 நாளுக்கு ஒரு டைம் தண்ணி விட்டால் போதும். அப்புறம் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பூச்சி மருந்தும் நான் இன்னும் கொடுக்கவே இல்லை. ஆனால் தெளிவாக செடி வந்து சூப்பராக வந்துட்டுருக்கு, நிறைய பூக்கள். அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் மறுபடியும் கூகுளெல்லாம் போய் ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்தேங்க. இதில் வந்துட்டு blood pressure, thyroid, sugar, skin பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, குடல் பிரச்சனைட்டு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு இதெல்லாம் உள்ளே எடுத்துக்கணும். அந்த ரிஸ்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் நம்ம செய்யக்கூடாது. அதனால் மேலே ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுக்கு நான் ஒரு 10 பூக்களை பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த 10 பூக்களையும் க்ளீனெல்லாம் ஒன்றும் பண்ணல, அப்படியே அந்த காம்பு மட்டும் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் பெருசாக பூச்சி தொல்லை இல்லாதனால பூச்சியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இப்போ அந்த நைஸாக அரைச்சி வச்சாச்சு இல்லையா, தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் 100 மில்லி தேங்காய் எண்ணெய் மிதமான தீயில இதை வந்து சூடு பண்ணணும். அப்படியே தேங்காய் எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும் போதேவே இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த வாடாமல்லி பூக்கள் இருக்கு இல்லையா, இதையும் போட்டு நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து தேங்காய் எண்ணெயில் பச்சையான பொருள்களை அந்த மாதிரி அரைச்சி போடும்போது தெறிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கொதிச்ச உடனே போடாமல் தேங்காய் எண்ணெய் கூட சேர்ந்தே சூடாகிற மாதிரி ஆரம்பத்திலே போட்டுடலாம். எண்ணெய் காய்ச்சும் போது எல்லாமே இதை நோட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பூக்களோட கலர் வந்து அப்படியே லைட்டாக மாறும். எண்ணெயோட கலருமே அப்படியே லைட்டாக மாறி வரும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு 1 ஹவர் அப்படியே அந்த பூக்கள் வந்து எண்ணெயிலையும் ஊறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு சின்ன டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு மாய்ஸ்சரைசருக்கு பதிலாக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இந்த ஒரு மாதத்தில் வந்து நான் ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ணுங்க. மாய்ஸ்சரைசருக்காக இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறமே, இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போச்சே அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பழைய க்ரீம் ஏதாவது வாங்கின க்யூட்டான அழகான டப்பா இருந்ததுன்னா கூட அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ரிச்சான மாய்ஸ்சரைசர் நானே தயாரித்து வச்சுருக்கிறேன் என் தோட்டத்தில் விளைஞ்சதில் அப்படின்ட்டு நீ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவீங்க நிஜமாலுமே. அதனால தான் நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ பையனோட ஸ்கின்ல வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நான் அவங்ககிட்ட எதுவுமே சொல்லலை.
ரெண்டு கையிலையும் இந்த சைடு பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஆர்டினரி கோகனட் ஆயில் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு சும்மா லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டேன். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வாடாமல்லி போட்டு தேங்காய் எண்ணெய் காய்ச்சின இந்த மாய்ஸ்சரைசரை வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டேன். அவங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லலை. கொஞ்ச நேரம் கழித்து என்னப்பா நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு, ஸ்கின் கலர் மாறவே இல்லையம்மா, ரெண்டு ஸ்கின்னும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. ஸ்கின் கலர் மாறாது, வேறு என்ன நீ ஃபீல் பண்ணுற அப்படிங்கும்போது அந்த பிளெயின் கோகனட் ஆயில் அப்ளை பண்ண அந்த ஹேண்டு வந்து ஒரு மாதிரி ட்ரையான மாதிரி ஆயிடுச்சு மேலே, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஆனால் இந்த வாடாமல்லி போட்டு காய்ச்சின அந்த கோகோனட் ஆயில் போட்ட அந்த ஸ்கின்ல மேலே பாருங்கள், ஒரு மாதிரி அந்த மாய்ஸ்சர் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதை நான் தொடர்ந்து ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். லிப்ஸில் வந்து நம்ம பனி காலத்தில் இதை அப்ளை பண்ணும்போது இந்த வேஸ்லின் எல்லாம் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அதே ஒரு எஃபெக்ட் எனக்கு கிடைச்சிதுங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையிலேயே இந்த வாடாமல்லி பூக்களில் அதிக அளவு மெத்தனால் இருக்குது. மெத்தனாலுங்கிறது ஒரு சிம்பிள் ஆல்கஹால். அதை வந்து செயற்கையாக சேர்த்தி தான் நம்மளுக்கு வந்து இந்த க்ரீம், மாய்ஸ்சரைசர் இது எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. இயற்கை எவ்வளோ கிஃப்ட்டு நம்மளுக்கு பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. இந்த செடியோட விலை வெறும் 20 ரூபாய் தான். இதை வந்து நம்ம வளர்த்துனோம்னா எவ்வளோ பெனிஃபிட் பாருங்கள். இந்த ஆயில் அப்படியே மேலே வந்து அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிக்கலாம். ஆர்த்ரைட்டிஸ், நர்வஸ் ப்ராப்ளம், ஸ்கின்ல அப்படியே சொறி சிரங்கு படை அரிப்பு இதெல்லாம் வருது இல்லையா, ரேஷஸ் மாதிரி, இது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு மருந்து அப்படிங்கிற மாதிரி இதை பற்றி நிறைய போட்டிருக்காங்க. நீங்களும் தேடி கண்டுபிடிச்சி வாசித்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த செடியை வளர்த்துங்க. நிச்சயமாக நம்மளுக்கு இதனால் பயன்தான். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். எந்த அளவுக்கு பூக்களை எடுத்துகிட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூக்கள் அப்படியே டெய்லியுமே ஒரு 10 பூ பறிக்கிற மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். நல்ல வெயில் வேணும். வாரம் 2 டைம் தண்ணி விட்டால் போதும். பட்டர்ஃப்ளைஸ் வந்து இந்த கலர் நிறைய அட்ராக்ட் பண்ண தோட்டத்துக்கு நல்லது. இப்போவே இந்த செடியை வாங்கி வளர்த்துங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Take care, bye.